இந்த வீடு நம்ம எங்கே இருக்கிற வீட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருப்புக்கோட்டையில் வெங்கடேஸ்வரா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடு எப்படி இருக்குது, அந்த வீடு என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டோட என்ட்ரன்ஸ். ஸோ இதுதான் இந்த வீட்டோட போட்டி ஹால். ஹால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான சைஸில் இருக்குது. ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா பைப் பாயிண்ட் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம் தண்ணி போகிற மாதிரி. அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பாத்ரூம் இருக்குது, அது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வீட்டுக்குள்ளே. ஸோ வீட்டோட பெரிய ஹால். வீட்டோட ஹால் பார்த்திங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. நல்லா சோஃபா அந்த மாதிரி என்னனாலும் போட்டுக்கலாம், பக்காவாக இருக்குது. அப்படியே கிச்சன் சைடு, வீட்டோட லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே கிச்சனு. ஸோ இதுதான் அந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா கிச்சனே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. ஒரு பெரிய கிச்சன், நல்லா டீசெண்டான சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. அப்படியே கிச்சனுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பெட்ரூம், ஒரு மினி பெட்ரூம், நல்லா டீசெண்டாக. வீட்டில் இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம். ஸோ இது மாஸ் இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அதை காட்டிலும் இது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இது நல்ல பெரிய பெட்ரூமு. ஸோ இதுதான் இந்த வீட்டோட ஹால் இல்லையா, இது நல்ல பெரிய ஹாலு. ஹால்லையுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்ரூமு, ஹால்லையுமே ஒரு பாத்ரூம் இருக்கும். இந்த பாத்ரூம் பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் டாய்லெட்டில் இருக்கும். இதோட மொட்டை மாடிக்கு போகலாம். ஸோ மொட்டை மாடி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்றது நீங்களே வீடியோ பார்ப்பீங்க. மொட்டை மாடி மொட்டை மாடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுங்களேன், மேலேயே பந்தலை போட்டு சாப்பாடு கீப்பாடு எல்லாமே பரிமாறுற மாதிரி அந்த பந்தி மாதிரி செட்டப் போட்டுக்கலாம். நல்லா தரமாக இருக்குது. சுற்றி வீடு தான். மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு தான் இருக்குது. எல்லா வீட்டுக்கு நடுவுலையும் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ இந்த வீடு ரொம்ப டீசெண்டாகவே இருக்குது. வீடு பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூறு சதுரடியில் ஆயிரத்தி நூற்றி பத்து சதுரடியில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. இதை பற்றின வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குற வரைக்கும் டாட்டா பை பை, சி.